ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே சிக்ஸ்டி டூவோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். சாட்டர்டே எபிசோட் முதல்ல எடுத்தோன்னே சேதுபதி வராரு. ஆடியன்ஸ் கிட்ட பேசிட்டு ஃப்ரைடே எபிசோட் என்ன ஏதுன்னு பார்த்து மொத்தமாக அவங்கள அலசி ஆராய்ஞ்சிடலான்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஃப்ரைடே எபிசோட் போடுறாங்க. ஃப்ரைடே எபிசோடுமே வந்துட்டு அந்த பக்கெட் பிரச்சனை தான் போயிட்டுருக்குது. விக்ரம் வந்துட்டு Viyana கிட்ட பேசினாலும் வந்துட்டு Viyana கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்கிறாரு. Viyana நான் கேட்கவே முடியாது, நான் எந்த தப்பும் பண்ணலை, நீங்கள் தான் ஓவராக பண்ணீங்க அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி சீனை போட்டுட்ருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போது தான் வந்துட்டு ஃபைனலாக விக்ரம் வந்துட்டு ஒரு கிளாரிட்டிக்கு வராரு. அப்போ வந்துட்டு ரம்யா உங்ககிட்ட யார் வந்து சொன்னது பக்கெட்டில் எதுவும் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க, என்கிட்ட பாரு வந்து சொன்னா அப்படின்னு சொல்ல, பாரு நீங்கள் என்ன சொன்னீங்க சொல்லுங்கள். நான் முதலே சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட பிளான் பண்ணி தான் வந்துட்டு விக்ரம் அந்த இடத்த விட்டு எந்திரிக்க வைக்கணும், அப்போ தான் நம்ம அந்த நெக்லஸ் எடுக்க முடியுன்றதுக்காக தான் உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு பிளானை போட்டோம். அதை நான் ரம்யா கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னோன்னே தான் விக்ரம் புரியுது. சூப்பர் பிளான் பாரு, கையை கொடுங்க, செம்மையாக பண்ணிட்டீங்க, செம்ம பர்ஃபார்மன்ஸ். இவ்வளோ நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ தூரம் ஹர்ட் ஆகிருக்கோம், அவளுமே அவ்வளோ ஹர்ட் ஆகி பேசிகிட்டு இருக்கா Viyana, ஒரு வார்த்தை சொல்லல, சூப்பர் சூப்பர் செம்ம கேம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரம்யா சூப்பர்னு சொல்ல, இதை பாருங்கள் என் மேலே தப்பு சொல்லாதீங்க, அவள் எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி ரம்யா கடுப்பாயிடுறாங்க. அதை பாரு தேவையில்லாமல் என்னை பற்றி சொல்லாதன்னு சொல்லிட்டு ரம்யா போயிட்டு அப்படியே போய் வெளியே உட்காந்து எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையா, டேய் போங்கடா உங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரஜனும் சாண்ட்ராவும் வார்த்தையை விடாத விடாதுன்னு சொல்கிறாங்க. ம் இத்தனை நாள் நான் யார்கிட்டையும் எந்த கெட்ட வார்த்தையும் பேசலை, இப்போ தான் என்னை பேச வச்சுட்டாங்க மொத்தமாக, இவ்வளோ நாள் பேசாமல் தான் இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்தி கூப்பாடு போட்டுட்ருக்குறாங்க. சபரி வந்துட்டு விடு அப்படின்ற மாதிரி சொன்னால் சபரி கிட்ட பிடிச்சிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க மாறி மாறி. அப்போதான் விக்ரம்க்கு ஒரு விஷயம் புரியுது, இது எல்லாமே பாரு ரம்யா பண்ண வேலைன்னு சொல்லிட்டு. Viyana இப்போ உனக்கு புரியும்ல, நல்லா புரியுதுல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ எனக்கு புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி தலைய தலைய Viyana ஒரு பக்கம் ஆட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு சப் விக்ரம் படுத்துட்டு இருந்தால் விக்ரம் கிட்ட பேசுறதுக்காக வந்துட்டு Viyana வராங்க. மறுபடியும் மாடா அப்படின்ற மாதிரி அந்த பக்கெட் பிரச்சனையே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க. மாறி மாறி ஒரு ஒரு பக்கம் இதையே பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு கிடக்குறாங்க. என்ன தாண்டா அவங்களுக்கு பிரச்சனைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ரைடே எபிசோடு இப்படியே ஒரு பக்கம் போயிடுது. அடுத்ததாக சாட்டர்டே எபிசோடு வருது. சேதுபதி வந்துட்டு எல்லாரையும் போய் உள்ளே பார்க்குறாரு. எல்லோரும் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பை ஒருத்தர் கூட ஃபாலோ பண்ணல. சரி ஓகே ஆதிரையை தவிர எல்லோரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை welcome back அப்படின்னு சொல்லிட்டு thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்தது ஓகே முதல்ல அந்த பக்கெட் பிரச்சனைக்கு வருவோம். பர்ஃபார்மன்ஸ் அது சரியில்லை, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல பக்கெட் பிரச்சனைக்கு வருவோம். யார்கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம்? முதல்ல ஆரம்பித்து வச்சவங்ககிட்டேருந்தே வரலாம். பாரு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், நடுவில் யாரும் பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஓகே ஒவ்வொரு டைம் நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன், என்னையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, பிக் பாஸையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, இந்த வீட்டையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, யாரை தான் மதிக்க போகிறீங்க? உங்களுக்கு மட்டும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, பிக் பாஸுக்கோ இல்லை எனக்கோ ஆடியன்ஸ்க்கோ இருக்கக்கூடாதா? நாங்கள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணாலும் கம்முன்னு கிடக்கணுமான்ற மாதிரி செமையாக நச்சுன்னு கேட்குறாரு. அடுத்ததாக சரி பாரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்ல, பாரு வந்துட்டு நான் வேணும்னே உசு பேத்தி தான் சார் விட்டேன், விக்ரமை எழுப்ப வைக்கணுன்றதுக்காக தான் பிளான் பண்ணி தான் நான் போய் ரம்யா கிட்ட சொன்னேன், அவரை எழுப்ப வைக்கணும், இந்த பக்கெட் பிரச்சனையை நீ சொல்லு, அவரை எல்லாரையும் கேட்க வை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணோமே அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட உடனே வந்துட்டு மொத்த பேர் இதுவாயிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு சரி ஓகே நீங்கள் விடுங்க, ரம்யா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்க, சார் எனக்கு தெரியவே தெரியாது சார், அவங்க எதுவுமே சொல்ல சார், எனக்கு உடம்பு முடியாமல் ஒரு மாதிரி இருந்தேன் சார், அவங்க வந்து பக்கெட் பிரச்சனையை சொன்னோன்னா அவங்க வந்து க்ளீனிங் ரூம் எப்பவும் போல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சி நான் சாதாரணமாக தான் சார் விக்ரம் கிட்டே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் தானே அந்த பக்கெட் எடுத்துன்னு போய் வச்சுக்கணும், எதுக்கு விக்ரம் கிட்டே எடுத்துன்னு போய் வைக்க சொன்னீங்க? அவங்கள சும்மாவே ஏந்திக்க வைக்கிறதுக்கு பாருக்கு என்ன இதுவாக வந்துடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கேட்குறாரு. உங்களுக்கு உண்மையிலே புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்க? சார் எனக்கு தெரியவே தெரியாது சார், இப்படியெல்லாம் கேட்காதீங்க சார், எல்லாரும் என் மேலே பழிய போடுறீங்க சார், அப்படி சார் இப்படி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ரம்யா அழாதீங்க ரம்யா, அழுறவங்க கிட்ட எதுவுமே பேச முடியாது, கேட்கவும் முடியாது, தயவு செஞ்சு அழாதீங்க அழாதீங்கன்னு சொல்கிறாங்க. சார் என்ன எதுவும் கேட்காதீங்க சார், நான் போகிறேன் சார், இங்கேருந்து நான் போகிறேன் சார், இதுக்கு மேலே இங்கே இருக்க மாட்டேன் சார், என்ன எல்லாரும் எதுவாக பேச வைக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி. அப்படியா தாராளமாக போங்கம்மா, உங்களை யாரும் இங்கே கட்டாயப்படுத்தி உட்கார வச்செல்லாம் விளையாட வைக்கல அப்படின்னு சேதுபதி சூப்பராக நச்சுன்னு சொல்லிடுறாரு. சார் நான் போகிறேன் சார் அப்படின்னு நீட்ட, சரிம்மா நீ போயிட்டு கிளம்பு, அதுக்கான ப்ரொசீஜர்லாம் பார்த்துப்பாங்க, நான் பிரேக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நேராக ரம்யா போய் பெட்ரூமில் அழுதுகிட்டே நான் போகிறேன் போகிறேன், நீங்கள் எல்லாம் நல்லவங்களாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா இவங்க மூணு பேரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இரு, இது எவ்வளோ பெரிய சான்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கம்ருதீன் எல்லாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க, எவ்வளோ பெரிய சான்ஸ் இவன் என்ன இவ்வளோ அசால்ட்டாக இது பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கா, அவர்கிட்டயே எப்படி சொல்கிறா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரம்யாவை கூல் டவுன் பண்ணுறாங்க. எங்கள் பேர் கொஞ்சம் பொறுமையாக இரு, கேமராவில் போய் பேசு, கூல் டவுன் ஆகு, இது எவ்வளோ பெரிய சான்ஸு, நீ ஏதோ தூள ஃப்ரஸ்ட்ரேஷன் சொல்லிட்ட, விடு, நீ மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு அவங்களும் போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு அழுகுறாங்க. கடைசியில் நான் தான் கெட்ட பேர் வாங்குறேன் அப்படின்னு அழுது முடிச்சுட்டு அப்புறமா கேமரா முன்னாடி வந்துட்டு நான் போகல, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி பிக் பாஸ், விஜய் சேதுபதி சார்கிட்டயும் மன்னிப்பு கேட்குறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் பிரேக் முடிஞ்சு வந்த சேதுபதி, என்ன ரம்யா ஓகேவா, போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா, இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை சார் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே உட்காருங்க, இந்த மாதிரி அழுதா என்னால் அடுத்த கேள்வி எதுவுமே கேட்க முடியாது, எனக்கு மட்டும் இல்லை யாருக்குமே இது பண்ண முடியாது, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க, அழாதீங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காங்க, உங்களை மாதிரி எத்தனையோ பேர்கிட்ட கேட்டிருக்கேன், இந்த மாதிரி கனி, சாண்ட்ரா, எஃப்ஜென் எல்லாரையும் தான் கேட்டிருக்கேன், ஆதிரை ஆதிரையெல்லாம் ஃபஸ்ட் வீக்கில் எவ்வளோ தெரியுமா வாங்கினாங்க, கம்ருதீனெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க, என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் ஆமாம் சார்னு எல்லாரும் மண்டியா மண்டியா ஆட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் செம்மையாக போகுது. சரி நீங்கள் உட்காருங்க, உங்ககிட்ட நான் எதுவும் இது பண்ணல, பாரு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பாரு மாறி மாறி கேட்க அப்புறம் விக்ரம் கிட்டே கேட்குறாங்க. சார் இப்படி சொன்னாங்க சார், அப்படி சொன்னாங்க சார், அவர் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண, ஏன்னா எந்திரிங்க, நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா இல்லையா சார், வந்து பேசிகிட்டு இருந்தாங்க சார், பாரு சொன்னப்போ நான் கேட்டேன் சார்னு சொல்கிறாங்க. அப்போ கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அது என்னோடய சென்சிட்டிவான மேட்ரு, அது வந்துட்டு நீங்கள் எடுக்காதீங்க, நீங்கள் என் விஷயத்தை எடுக்காதீங்க, நீங்கள் வேறு எதுனா வச்சு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் ஏன் சொல்லாமல் போனீங்க, உங்கள் தப்பு தானே அது. சரி அதை கூட விடுங்க, சரி நடந்து போச்சு, நீங்கள் வந்துட்டு பேசுனது யார், அவங்கள தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்கள விட்டுட்டு நீங்கள் யாரை முதல்ல கேட்டுக்கணுன்னா பார்வையும் ரம்யாவும் கேட்டுக்கணும். அப்போ அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு விக்ரம் ஏன் கேட்டீங்க, அது உங்கள் தப்பு தானே அப்படின்னு கேட்டோன்னா ஆமான்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. சாரி சார், இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் கரெக்டாகவா இருக்குது நீங்கள் பண்ணுறது, நீங்கள் ஒன்று தடுத்துக்கணும், இல்லை அவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கணும், சம்மந்தமே இல்லாமல் விக்ரம் கிட்டே பேசினா என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி கோவமாக கேட்குறாரு. அப்புறம் வியானாவும் இது பண்ணிடுறாங்க. என் பாருங்க உங்களை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு தான் இவ்வளோ கேள்வியும் கேட்டுட்ருக்கேன், சும்மா நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி. என்னால் முடியலப்பா, கண்ணீரோட பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வராரு. அதுக்கப்புறம் திரும்பவும் வராரு. வந்தவுடனே வந்துட்டு இங்கே பாருங்க எல்லோரும் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், இதை பண்ணும். அப்புறம் வந்துட்டு அந்த அப்போ அவர் கைவிட்டு பார்த்தாருன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களான்னு சொல்லி யார் கேட்டது அப்படின்னு சொல்ல, அரோரா என்னம்மா அப்படின்னு சொன்னோன்னா ஆடியன்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. ஐயோ அப்போ நான் தான் சொல்லியிருக்கணும், எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு சார், ஆமான்ற மாதிரி சொல்ல, ஐயோ சாரி சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி விடுங்க, நீங்கள் இதுவில் சொன்னீங்க, இதெல்லாம் பாருவோட கேம் இது புரியுதா வியானா அப்படின்னு கேட்க, சார் புரியுது சார் புரியுது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, தைரியமாக விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க, உங்களோட கேரக்டர் விளையாடுங்க. ஒருத்தர் கூட கேரக்டர்லேயே இல்லை, எல்லாம் வந்துட்டு அவுட் ஆஃப் ஜோனாக போயிட்டீங்க. உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டரில் விளையாடல. சுபிக்ஷா மூணு நாள் இந்த டாஸ்க் நடந்துச்சு, உங்கள் கேரக்டரில் நீங்கள் இருந்தீங்களா? சாண்ட்ரா கூட சண்டை போடும்போது உங்கள் கேரக்டர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் எவ்வளோ நேரம் பண்ணீங்க அப்படி இப்படின்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி சரி உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. விக்ரமுக்கும் பாருக்கும் பாராட்டுறாங்க, உங்கள் ரெண்டு பேர் கேரக்டர் சூப்பராக பண்ணீங்க, கம்ருதீன் நீங்களும் நல்லா பண்ணீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. மிச்ச பேரெல்லாம் என்ன பண்ணீங்க, எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொன்னீங்க. அந்த போர்டில் என்னென்ன காரணம் எழுதியிருந்தீங்கன்னு ஆதிரைக்கு ஒரு காரணத்தை படித்து, அப்புறம் அமித்க்கு ஒரு காரணத்தை படித்து, என்னது இதெல்லாம் ஒரு காரணமா, எப்போ பாரு இப்படியே சொல்லிட்டு இருந்தால் அறுபது நாள் ஆகி கேம் புரியல புரியலன்னு எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தால் எத்தனை நாளைக்கு, இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது, என்ன தான் பண்ண போகிறீங்கன்ற மாதிரி கோவமாக வந்துட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாரு அவர் பாட்டுக்கு. எல்லாரும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி நான் நாளைக்கு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் விக்ரம் வந்துட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. வியானா பக்கத்தில் இருக்க கனி கூட சேர்ந்துட்டு அவர் ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போது வியானா டகான்னு வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. பிக் பாஸ் மைக்கை போட சொன்னோடனே வந்து கட்டி பிடிச்சி, மன்னிச்சுங்க நான் பேசினது தப்பு தான், நான் அவ்வளோ பேசியிருக்கக்கூடாது, என் தப்பு தான், நான் கொஞ்சம் இது பண்ணியிருக்கணும், உங்ககிட்ட கேட்டுக்கவே கூடாது, ரொம்ப பேசிட்டேன், என் தப்பு, சாரி சாரின்ற மாதிரி சொல்கிறாங்க. தட்ஸ் ஓகேன்ற மாதிரி விக்ரமும் வந்து சொல்லி பேசிடுறாரு. சமாதானமாயிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.